திலீபனை வந்து பார்வையிட்டார் மேதகு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இரவு 11 மணி திலீபன்
23 வயது இளைஞன் தன்னுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிகிறது என்பதை தெரிந்து கூட பார்த்தீங்கன்னா அந்த இடத்தில் அந்த இனத்துக்காக வேண்டி அந்த உயிரை விட்ட
அவரது மேடையில் அமர்ந்திருக்க கம்பீரமாக அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சி வாசிக்கும் போது உண்மையை கண்களை கண்ணீர் வர்றது. திலீபன் பாதங்களை தொட்டு வணங்கி விட்டு சென்றார். அந்த காட்சிகளை நீங்கள் இதில் ஊரில் கூடிய அந்த மக்களுடைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. நீங்கள் எவ்வளவு மக்கள், நல்ல ஒரு தேருக்கு இல்லாத மக்கள். தந்தை ஒரு ஆள் தன்னுடைய மகனுக்கு அந்த நடந்த சம்பவங்களை வந்து காட்டி கொண்டிருக்கின்றார்.
வாழ்க்கை வரலாறு பலருக்கும் தெரிந்திருக்காது. இந்த காணொலியூடாக நீங்கள் அதில் தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து
ஓகே,
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். உங்களை எல்லாருக்குமே தெரிந்திருக்கும் இந்த வாரம் திலீபன் அண்ணாவுடைய வாரம் ஆரம்பமாகி இன்றைய பார்த்தீங்கன்னா 6வது நாள் கடந்து போய் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நல்லூரின் பின்வீதியில் இருக்கக்கூடிய திலீபன் அண்ணாவினுடைய அந்த நினைவிடம் உங்களுக்கு தெரியும். அந்த நினைவிடத்துக்கு முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா திலீபன் அண்ணாவினுடைய அந்த வாழ்க்கை வரலாறு, அதாவது அவருடைய அந்த ஆரம்ப காலத்தில இருந்து அவர் உண்ணாவிரதம் ஆரம்பித்த அந்த நாட்கள்ல இருந்து உண்ணாவிரதம் எவ்வாறு நிறைவடைந்தது, அதற்கு பிறகு என்னென்ன நடந்தது என்பது தொடர்பாக காட்சிப்படுத்தும் முகமாக ஒரு ஆவணப்படுத்தல் வந்து இந்த இடத்துல வந்து செய்திருக்கிறோம். யார் செய்திருக்கிறோம் என்பதை தாண்டி மிக ஒரு உண்மையிலே இந்த காலத்துக்கு தேவையான ஒன்று இந்த இடத்துல செய்திருக்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய இந்த வரலாறுகள் கடத்தப்படணும். அதோட பார்த்தீங்கன்னா ஒரு 23 வயது இளைஞன் தன்னுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிகிறது என்பதை தெரிந்து கூட பார்த்தீங்கன்னா அந்த இடத்தில் அந்த இனத்துக்காக வேண்டி அந்த உயிரை விட்டவர் திலீபன் அண்ணா. அவருடைய இந்த காட்சிப்படுத்தல் மிகவும் சிறப்பாக இந்த இடத்துல காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அதைத்தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு இந்த காணொலியூடாக காட்சிப்படுத்த போகிறோம். தொடர்ந்து வாங்க. எப்படி அவருடைய வாழ்க்கை வரலாறு பலருக்கும் தெரிந்திருக்காது. இந்த காணொலியூடாக நீங்கள் அதில் தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து வாங்க, காணொலிக்குள்ள போகலாம்.
இன்றைய தினம் 20ஆம் தேதி தான் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு வந்து ஆரம்பிக்க வைக்கப்படுது. அதாவது இந்த ஆவணப்படுத்தல் வந்து இன்றைய தினம் தான் ஆரம்பித்து வைக்கணும். அந்த ஆரம்ப நிகழ்வு தான் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. திலீபன் அண்ணாவினுடைய அந்த நினைவிடத்தில் அவருக்கு மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு பூக்கள் தூவப்பட்டு அங்கே விளக்குகள் எரிக்கப்பட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட போகின்றது. பார்த்திபன் திலீபனாக, திலீபன் தியாக தீபமாக என்ற துணைப்பொருளை தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணப்படுத்தல் வந்து இடம்பெற இருக்கின்றது. நீங்கள் இப்பொழுது பார்ப்பதுதான் புதிதாக அமைக்கப்பட்ட அந்த ஆவணப்படுத்தல் இருக்கக்கூடிய அந்த இடம். அந்த பக்கத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் திலீபன் அண்ணாவுடைய முதல் இருந்து அந்த நினைவு தூவி, இடித்து அழிக்கப்பட்ட அந்த நினைவு தூவிகள் எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறோம். 2 நினைவு தூவிகள் கட்டப்பட்டு இடித்து அழிக்கப்பட்டன. அந்த இது ஆரம்பத்தில் இருந்த முதலாவது நினைவு தூவி இந்த இடத்தில், அங்கே இரண்டாவது நினைவு தூவி என்று காட்சிப்படுத்தி இருக்கிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே வணக்கங்களுடன் அந்த நிகழ்வு, அந்த காட்சிப்படுத்தல், ஆவணப்படுத்தல் ஆரம்பிக்கப்பட போகின்றது.
பாடுங்கள் தியாகத்தில் ஆகுதி ஆனவன் நாமத்தை ஆயிரம் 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 காலங்கள் பாடுங்கள் ஆயிரம் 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 காலங்கள் பாடுங்கள்.
நீங்க கொளுத்திட்டு போடும்.
ஆமாம்.
இதுக்கு போடும்.
கொஞ்சம் மிஞ்சலாம்
சரி, உங்களால் ஆணி இருக்கிறது.
முடிஞ்சு விட்டா பின்னால் இழுக்க முடியும்.
ஜலம் போடுங்க.
உணர்வெழுச்சியுடன் மக்கள் வந்து பார்வையிடுவதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பேர் தங்களுடைய அந்த சின்ன பிள்ளைகளை கூட்டி வந்து இந்த சம்பவங்கள் இவ்வாறு இடம்பெற்றது என்பதை கூட காட்டுவதை நாங்கள் இங்கே கண்முன்னே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. உண்மையாகவே இப்படியான சம்பவங்கள் வந்து எங்களுடைய சமுதாயத்துக்கு வந்து தெரியப்படுத்தணும்.
தமிழீழம் மலர் தூவ வாருங்கள், தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும்.
உண்ணாவிரதம் ஆரம்பிக்கப்பட்ட அந்த காட்சிகள் எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அது தொடர்பாக நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 1982ஆம் ஆண்டு காலகட்டத்திலே பார்த்திபன் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ மாணவனாக தேர்வானார். 80களில் ஆரம்ப காலங்களில் அப்பாவி தமிழர்கள் மீதான கொடுமைகளை நேரில் பார்த்தவர் போராடாமல் இங்கு எதுவும் மாறாது என முடிவெடுத்து படிப்பை நிறுத்திவிட்டு பார்த்திபன் திலீபனாக மாறினார். அதனைத் தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த இள வயதிலே அவருடைய அந்த புகைப்படங்கள் இந்த படத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. போராட்டங்களில் கலந்து கொண்டமை. இப்படி எங்கால பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் பற்றி அறிவிக்கும் பத்திரிகையாளர் சந்திப்பு. உண்ணாவிரதம் இருக்க போதை வந்து பத்திரிகையாளருக்கு அறிவிக்கப்படுவது அந்த காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அவருடைய அந்த முன்வைத்த 5 அம்ச கோரிக்கைகளை வந்து இதில் போட்டிருக்கணும்.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இன்னமும் சிறைகளில் அல்லது தடுப்பு முகாம்களில் உள்ளோர் விடுவிக்கப்படல் வேண்டும். புனர்வாழ்வு என்ற பெயரில் தமிழர் தாயகத்தில் நடாத்தப்படும் சிங்கள குடியேற்றங்கள் உடனடியாக நிறுத்தப்படல் வேண்டும். இடைக்கால அரச நிறுவப்படும் வரை சகல புனர்வாழ்வு வேலைகள் நிறுத்தப்படல் வேண்டும். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போலீஸ் நிலையங்கள் திறக்கப்படுவது உடனடியாக நிறுத்தப்படல் வேண்டும். இந்திய அமைதிப்படையினர் மேற்பார்வையில் ஊர்காவல் படை என அழைக்கப்படுவோருக்கு வழங்கப்பெற்ற ஆயுதங்கள் திரும்ப பெறப்பட்டு Tamil கிராமங்கள், பள்ளிக்கூடங்கள் ஆகியவற்றில் குடிகொண்டுள்ள இராணுவ போலீஸ் நிலையங்கள் மூடப்பட வேண்டும். இந்த ஐந்து தான் பார்த்தீங்கன்னா அவருடைய ஐந்தம்ச கோரிக்கைகளாக இருந்தது. அதற்கு பிறகு அவர் உண்ணாவிரதம் இருப்பதற்கு தெரிவு செய்த இடம் நல்லூரினுடைய வடக்கு வீதி. அதனைத் தொடர்ந்து இங்கால பார்த்தீங்கன்னா முதலாவது நாள் உண்ணாவிரதம் இருக்க போகின்றால் அது தொடர்பான காட்சிகள். இகைப்பணம் தொடர்வதற்கான தொடக்கம். காலை 9 மணி இருக்கும். பள்ளி பிள்ளைகள் வரிசையாக வந்து திலீபனை சந்தித்து விடைபெறுகிறார்கள். எல்லோருடனும் அவர் அன்பாக பேசுகிறார். தொலைத்தொடர்பு கருவியில் தலைவருடன் சில நிமிடங்கள் பேசுகிறார். பேசிவிட்டு அந்த மன்னிற ஊர்தியை நோக்கி நடக்கிறார். எல்லோரும் பின்தொடர்கிறார்கள். மிக மிடுக்காக நடந்து ஊர்தியின் முன் இருக்கையில் போய் ஏறி அமர்ந்தார். அப்படி பார்த்தீங்கன்னா அவர் அந்த உண்ணாவிரதம் இருப்பதற்கு போன அந்த காட்சிகள், நெற்றியிலே திலகமிடப்படுகின்ற அந்த காட்சி, உண்ணாவிரத மேடையிலே ஏறி அமர்கின்ற இருக்கின்ற அந்த கம்பீரமாக இருக்கின்ற அந்த காட்சிகள். இங்கே பார்த்தீங்கன்னா காலை 9:55 மணிக்கு உண்ணாவிரத மேடையில் கம்பீரமாக அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சி. திலீபனை வந்து பார்வையிட்டார் மேதகு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இரவு 11 மணி திலீபனை பார்ப்பதற்கு மேடைக்கு வருகிறார் அவர். 11 மணி அளவில் மேதகு வந்து அவருடன் உரையாடி அந்த காட்சிகள் இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நடைபெற்ற அந்த சம்பவங்கள், பத்திரிகையிலே வெளியாகிய அந்த செய்திகள் எல்லாமே தனித்தனியே பெரிதாக பெரிதாக்கி பதிவிடப்பட்டிருக்கின்றதுங்க. இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள். தந்தை ஒரு ஆள் தன்னுடைய மகனுக்கு அந்த நடந்த சம்பவங்களை வந்து காட்டி கொண்டிருக்கின்றார். இவைதான் தேவை, வரலாறு கடத்தப்பட வேண்டியவை. இதற்காண்டி தான் இது எல்லாமே செய்யப்படுகின்றது. இப்படி பார்த்தீங்கன்னா எங்களை மூன்றாம் நாள் இடம்பெற்ற சம்பவங்கள் வந்து இதில் போட்டிருக்கணும். திலீபன் பேசுகிறார் என்ற ஒரு படம் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நிற்க வலுவில்லை, இருந்து கொண்டே பேசுகிறேன். நாளை நான் சுயநினைவுடன் இருப்பேனோ என்று தெரியாது. அதனால் தான் இன்று உங்களுடன் பேச வேண்டும் என்று விரும்பினேன்.
நாம் நமது இலட்சியத்தின் உறுதியாக இருக்கிறோம். ஏற்கனவே 650 பேர் இலட்சியத்தியாக மரணித்து விட்டார்கள். மில்லர் கடைசியாக போகும்போது என்னிடம் ஒரு வரியை கூறினான். நான் எனது தாய் நாட்டிற்காக உயிரை கொடுக்கப் போவதனை இட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் ஒரே ஒரு ஏக்கம், எனது மக்கள் விடுதலை அடையும் காட்சியை என்னால் காண முடியாமல் போகிறதே என்பதே அந்த ஏக்கம் என்று கூறிவிட்டு வாகனத்தை எடுத்துச் சென்றார் என்று பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த உரை இந்த இடத்திலே வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மூன்றாம் நாளில் திலீபன் அண்ணாவினுடைய அந்த உரை. மூன்றாவது நாளிலே பார்த்தீங்கன்னா நல்லூரிலே கூடிய அந்த மக்களுடைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. நீங்கள் எவ்வளவு மக்கள், நல்லூர் தேருக்கு இல்லாத மக்கள் அந்த இடத்துல திலீபன் அண்ணாவுடைய அந்த உண்ணாவிரதத்திலே மூன்றாவது நாள் காலை 9 மணியில் எடுக்கப்பட்ட அந்த புகைப்படம் வந்து இந்த இடத்துல காட்சிப்படுத்தி இருக்கிறோம். மூன்றாம் நாளில் பார்த்தீங்கன்னா அன்றிரவு திலீபன் சிறுநீர் கழிக்க முடியாமல் மிகவும் அவஸ்தைப்பட்டார். வைத்தியர் ஒருவரை அழைத்து வந்து அவரை பரிசோதிக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் திலீபன் அதை மறுத்துவிட்டார். எவ்வித பரிசோதனையும் சிகிச்சையும் தான் இறக்கும் வரை தனக்கு அளிக்க கூடாது என்று உறுதியாக கூறிவிட்டார். தளர்ச்சியிலும் மகிழ்ச்சி. திலீபனை பார்ப்பதற்கு தலைவர் மேதகு அவர்கள் நேரில் வருகை தந்தார். தன் தலைவனை கண்டது மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவராக காணப்பட்டார். தளர்ச்சியடைந்த நிலையிலும் அவர் தலைவருடன் மகிழ்ச்சியுடன் உரையாடினார். உறக்கம். அவர் கஷ்டப்பட்டு உறங்கும் பொழுது நேரம் நள்ளிரவு 1 மணி ஆகியது. இப்படி பார்த்தீங்கன்னா அது மூன்றாம் நாளில் நிகழ்ந்த சம்பவங்கள் பத்திரிகைகள் கூட பதிவிட்ட இங்கே பதியப்பட்டிருக்கு. அடுத்ததாக நீங்கள் பார்க்கலாம் நாலாம் நாளிலே என்ன இடம்பெற்றது. முகம்பாடிய நிலையில் திலீபன் இறுதி பேச்சு. நாலாம் நாள் தான் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த இறுதி பேச்சு. அதன் பிறகு அவருடைய அந்த பேச்சுகள் ஓய்ந்து விட்டன. நாலாம் நாளில் இடம்பெற்ற அந்த காட்சிகள் அதோடு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நாளில் நாலாம் நாள் நிறைவடைந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நாளில் இடம்பெற்ற அந்த நிகழ்வுகள் இந்த இடத்திலே பதியப்பட்டிருக்கின்றன. திலீபன் நிலை மேலும் மோசமாகின்றது ஐந்தாவது நாளிலே. ஆறாவது நாள் உடல் வேதனையால் துடித்த பிள்ளை. திலீபன் உடல் வேதனையால் துவண்ட போதிலும் உறுதி தளராது. நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். விழித்து பார்த்த கதைகள் முடிந்து திலீபன் உடல் வேதனையால் துவண்ட போதிலும் உறுதி தளராது விழித்து பார்ப்பதும் கதைகளை முடிந்தவரை கேட்பதும் தேவைகளுக்காக சைகை செய்வதுமாக கட்டிலில் புரண்ட வண்ணம் இருந்தார். திலீபனை பார்த்து விட்டாவது போவோம் என்று போராளிகள் வரிசையாக வந்து பார்த்து சென்றார்கள். இப்படி பார்த்தீங்கன்னா இதில் திலீபன் அருகில் ஒரு அன்னை அமர்ந்தார். உருகும் திலீபனுக்காய் உருகும் அன்னை. திலீபன் அருகில் ஒரு அன்னை அமர்ந்தார். உருகும் திலீபனை பார்த்து அவ் அன்னையும் உருகினார். செல்லும்போது திலீபன் பாதங்களை தொட்டு வணங்கி விட்டு சென்றார். அந்த காட்சிகளை நீங்கள் இதில் பார்க்கலாம்.
ஏழாம் நாள் மார்போடு அணைத்த யோகி, என்னவென்று சொல்வது உன் தியாகத்தை மன உறுதியையும். ஏழாம் நாள் மதியம் ஆகிய போதிலும் திலீபன் இன்னமும் கண் திறந்து பார்க்கவில்லை. மக்கள் கூட்டம் திலீபனை சுற்றி கவலையுடன் நின்றிருந்தது. மேலும் இந்த காட்சிகள் வந்து இதில் வாசிக்கும் பொழுது சொல்லும் பொழுது மனதுக்குள்ள எல்லாம் இது ஒரு மாதிரி கிடக்கு. அப்படி இங்கால எட்டாம் நாளில் என்ன இடம்பெற்றது என்பதில் காட்சிப்படுத்திக்கலாம். அப்படி ஒவ்வொரு ஒரு நாளும் என்னென்ன சம்பவங்கள் இடம்பெற்றது என்று பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்கணும். எட்டாம் நாள் விடுதலை புலிகளின் தலைமை அலுவலகத்திற்கு நேற்று முன்தினம் விஜயம் சேர்ந்த இந்திய தளபதி திபேந்திர சிங்கை திரு பிரபாகரன் இங்கு காணலாம் என்று பார்த்தீங்கன்னா இதில் ஒரு புகைப்படம் பதிவு செய்திருக்கிறோம்.
நீ கலங்கவில்லை ஐயா, ஆயினிலே நீ படுத்து 12 நாள்
அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா இதில் ஒன்பதாம் நாளில் இடம்பெற்ற அந்த சம்பவங்கள் இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.
திலீபனின் வீரத்தந்தை திரு ராசையா முரசொலி சார்பில் சந்தித்த பொழுது மனதில் பொங்கி வரும் துயரத்தை மறைத்தவராக திலீபன் இயக்கத்தில் சேர்ந்த போது அதனை விரும்பவில்லை. ஆனால் காலப்போக்கில்
இதில் பார்த்தீங்கன்னா 10ஆம் நாள் காட்சிகள் இந்த இடத்துல காட்சிப்படுத்தி இருக்கிறோம். என்னென்ன இடம்பெற்றது, உணர்விழக்கும் நிலையில் திலீபன் என்று பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் வந்து செய்தியில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. யாழ் மாவட்ட விடுதலை புலிகள் அரசியல் பொறுப்பாளர் திரு திலீபன் உண்ணாவிரதம் இன்று 11ஆவது நாள் அடைந்திருக்கின்றது. நேற்று காலை திலீபன் பேச முயற்சித்தார். இரண்டாவது சொற்களிலே தெளிவில்லாமல் தெளிவந்தன என்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பத்திரிகையில் வந்து செய்திகளும் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 11ஆம் நாள் இடம்பெற்ற காட்சிகள், பதபதைக்கும் கணங்கள், முழுமையான கோமா நிலையில். இதில் பார்த்தீங்கன்னா பிற்பகல் 4 மணி அளவில் திலீபன் உடல்நிலை மிகவும் மோசமான நிலைக்கு வந்தது. ஆம், அவர் முழுமையாக கோமா நிலைக்கு வந்துவிட்டார். மைதானத்தில் கூடியிருந்த சனக்கூட்டத்தினர் திலீபன் நிலை கண்டு மிகவும் வருந்தினர். ஒவ்வொரு முகத்திலும் சோகம் படர்ந்திருந்தது என்று பார்த்தீங்கன்னா வாசிக்கும் போது கண்களை கண்ணீர் வர்றது. 11ஆம் நாளிலே பார்த்தீங்கன்னா திலீபன் உயிர் எந்நேரம் பிரியலாம் என்று கூட பத்திரிகைகளில் செய்திகள் வந்திருக்கின்றது. பல நெடுமாறன் ஐயா மற்றும் ஸ்டோல் பாலகுமார் ஆகியோர் திலீபனை வந்து பார்த்து கலங்கி நின்றனர். இந்த காட்சிகள் 26ஆம் தேதி சனிக்கிழமை, செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10:48. எங்கும் ஒருவித நிசப்தம் நிலவியது. மருத்துவ அணி திலீபன் உயிர் பிரியும் தருணம் நெருங்கிவிட்டதற்கான அறிகுறிகள் தென்பட்ட போது அதனை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும் தகுதி வாய்ந்த வைத்தியராக வைத்திய நிபுணர் சிவகுமார் அவர்களை வேண்டிக் கொண்ட போது அவர் மனமுவந்து முன்வந்து பரிசோதனை செய்து திலீபர் மரணத்தை 10:48 மணியளவில் அறிவித்து திலீபனின் கால்களில் விழுந்து வணங்கினார்.
தியாகத்தின் எல்லையை மீறிய தியாக தீபம் திலீபன் இறுதி ஊர்வலம் இடம்பெற்ற அந்த காட்சிகள் வந்து இதில் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திற்கு சென்றடைந்த திலீபன் உடல பல்கலைக்கழக மருத்துவ பீடத்துக்கு பார்த்தீங்கன்னா திலீபன் அவர்களோட உடல் எடுத்துச் செல்லப்படுகின்ற அந்த காட்சிகள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல, லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல ஒன்று கூடி இருக்கிற காட்சிகள் எல்லாமே பத்திரிகைகள் வழியாக இருந்தவை எல்லாமே இந்த இடத்துல காட்சிப்படுத்தி இருக்கணும், ஆவணப்படுத்தி இருக்கணும். சிறப்பான முறையில் ஆவணப்படுத்தி இருக்கணும். எல்லாமே இந்த இடத்துல ஆவணப்படுத்தியவர்களுக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தனிப்பட்ட ரீதியில் எல்லாமே பலருக்கும் பலரும் தெரியாது. அந்த வகையில் இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
விடியுமென்று காத்திருந்தோம், இருள் கவிந்தது.
நினைவேந்தல்கள் இடம்பெற்ற அந்த காட்சிகள் எல்லாம் இந்த இடத்துல போட்டிருக்கணும் பாருங்க. பழைய நினைவு தூபிகள்.
எங்கள் விடுதலைக்கு போர் தொடுத்தோம், ஒளி பிறந்தது. விடியுமென்று காத்திருந்தோம், இருள் கவிந்தது. எங்கள் விடுதலைக்கு போர் தொடுத்தோம், ஒளி பிறந்தது. இடியெனவே நடுவினிலே நீ புகுந்தனை, இடியெனவே நடுவினிலே நீ புகுந்தனை, தமிழ் ஈழ மண்ணை தொட்டதி.